வணக்கம். யூடியூப் பிரைவேட் சேனல். நம்முடைய சேனல் நீங்கள் பேசக்கூடிய வார்த்தைகள் எல்லாமே வந்து இந்த கரோனா ஆள்கொல்லி வைரஸை பற்றி தான் பேச இருக்கோம். காரணம் என்னென்னு கேட்டிங்கன்னா, இந்த கரோனா ஆள்கொல்லி வைரஸ் வந்து கடந்த 1, 2, 3, 4 இது போன்ற ஒரு சீசனை அங்கே உருவாக்கி நிறைய உலக நாடுகளவே உலுக்கி போட்டு பல கோடி மக்களுக்கு மேலே உயிரை வந்து எடுத்துகிட்டு போனது அப்படிங்கிறது எல்லா மக்களுக்கும் தெரியும். இன்றைக்கி உலக நாடுகளில் இந்த கொரோனா வைரஸ் வந்து ஆரம்பிச்சிருக்கு அப்படிங்கிறத வந்து எல்லாமே பப்ளிக்கில் வெளிப்படுத்தியிருக்காங்க. இந்த நேரத்தில் வந்து நம்ம இன்றைக்கி இந்தியா நாட்டில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த கொரோனா வைரஸ் வந்துட்டு மாநில வாரியாக பார்க்கும்போது கேரளா மாநிலத்திலிருந்து கொரோனா வைரஸ் வந்து அதிகமாக இருக்குது. அது இல்லாமல் வந்து உயிரிழப்புமே வந்துட்டு 1 2 அடி நாளுக்கு நாள் போய்கிட்டு இருக்குது அப்படிங்கிற விஷயமும் தெரியும். அதே மாதிரி நம்ம தமிழ்நாட்டையும் இந்த கொரோனா வைரஸு ஒரு சில இடங்களில் லைட்டான முறையில் வந்து இருந்திருந்தாலுமே நாம் நம்ம மக்களுக்காக வேண்டி நம்முடைய அரசு துறையினர்கள், காவல்துறையினர்கள், நீதித்துறையினர்கள், அது மாதிரி வந்து மெடிக்கல் துறையினர்கள் இவங்கெல்லாம் வந்து நமக்காக வேண்டி ரொம்ப ஒரு கஷ்டப்பட்டுக்கிட்டு நம்ம மக்களை வந்து எந்த ஒரு நிலையுமே வந்து பாதிப்புக்கு வராது, உயிரிழப்பு வரக்கூடாதுங்கிற முழு எண்ணத்தில் வந்து அவங்க ஏற்கனவே வந்துட்டு அதற்குண்டான முயற்சியை முன்கூட்டி அவங்க எடுத்து அதற்கு தேவை மருத்துவத்தை வந்து தயாராக வச்சுருக்காங்க அப்படிங்கிறது தான் உண்மை. குறிப்பாக நம்ம இந்தியா நாடு முழுவதும் கூட சொல்லலாம், அந்த நிலையில தான் இருக்காங்க. ஆனால் நம்ம தமிழ்நாட்டு மக்கள் அப்படின்னு சொல்வதை விட இந்தியா நாட்டு மக்கள் அனைவருமே வந்துட்டு பொதுவாக வந்து எந்த ஒரு நேரத்துக்குமே தயாராக இருக்கக்கூடிய நிலை என்னன்னு கேட்டிங்க அப்படின்னா, இந்த முகக்கவசங்கிறது வந்துட்டு உங்கள் உடலில் உங்கள் பாக்கெட்டில் வச்சுட்டே இருக்கணும். ஏன்னா இன்றைக்கி சொல்கிறாங்க, நம்முடைய அரசு வந்து இந்த கொரோனா வைரஸ் யாரையுமே பாதிக்காதுன்னு சொல்லியிருக்காங்க. ஆயினும் கூட வந்து ஆரம்பத்துலேருந்து இன்றைக்கு உள்ள காலகட்டங்களில் இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஒரு 2 மாதத்துக்குள்ளேயே வந்து ஒரு 10 உயிர் போயிருக்கு அப்படிங்கிறது வந்துட்டு நமக்கு இந்த கொரோனா வைரஸ் மூலிமா வெளிப்படுத்தியிருக்காங்க. இது குறைவாக இருக்கலாம், நாளைக்கு இது அதிகமாகலாம். ஆனாலும் வந்து இந்த கொரோனா வைரஸை பொறுத்தவரை வந்து 1 2 உங்களை தொற்ற போகிறது கிடையாது. இது 1 2 தொற்றினாலுமே இதனுடைய இனப்பெருக்கங்கள் அதிகமாகும். ஒருவரை வந்து இது தொற்றினால் அதோடு அது நிற்கப் போவதில்லை. அவர் அந்த உடலுக்குள்ளே வந்துட்டு இனப்பெருக்கங்கள் அதிகமாகும் போது நமக்கு வந்து உடல் சோர்வு, இது போன்ற செயல்பாடு, சளி, இருமல், சுரத்தை காமிச்சு நம்ம உயிரை எடுத்துகிட்டு போகக்கூடிய நிலை ஏற்படும். அதனால் வந்துட்டு அரசுகள் நம்மளை நல்ல முறையில் கவனிப்பாங்க. நம்ம எந்த நேரத்துலையும் கவலை கொள்ள வேண்டாம். ஆனாலும் நம்ம உயிரை நம் பாதுகாக்கணும் அப்படிங்கிற ஒரு முழு எண்ணம் மக்கள்கிட்ட கண்டிப்பாக இருக்கணும். அதற்காக உங்களுடைய அந்த முக கவசம் அப்படிங்கிறத வந்துட்டு நீங்கள் தயவு செஞ்சு எல்லாமே எடுத்துக்கணும் அப்படிங்கிற ஒரு முழுமையான வார்த்தையை வந்து இன்றைக்கி நம்முடைய இந்த சேனலில் இந்தியா நாடு முழுவதும் மக்களுக்கும் கொண்டு சேர்க்கணும். அது மாதிரி பார்க்கக்கூடியவங்க எல்லாமே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அது முக்கியம். நீங்கள் மாத்திரம் பார்த்தா போதாது, இருக்கக்கூடிய மக்களும் பார்க்கணும். குறிப்பாக நம்ம தமிழ்நாட்டு மக்கள் வந்து ரொம்ப கவனமாக இருந்துட்டு முகக்கவசம் அணிய வேண்டும் என்ற ஒரு முழு வார்த்தையை வந்து எங்கள் சேனல் மூலியமாக நாங்கள் வெளிப்படுத்துகிறோம். வணக்கம்.